மாடு கயிறு வாங்கண்ணே. Okay, time start now. அண்ணே இந்த ரோட்ல நிற்கிற காரை மட்டும் எடுத்துருங்க. அண்ணே ரோட்ல நிற்கிற காரை எடுத்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சென்னை புகழ் இளங்கோ அவரது ஆவரங்காடு மாரி அம்பலம் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எட்டியரேந்தல் தர்மமுனீஸ்வர் துணையோடு பரத்து பயல்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை. அப்ப மாடு எந்திரிச்சுக்கிறட்டும். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சென்னை புகழ் இளங்கோ அவரது ஆவரங்காடு மாரி அம்பலம் காலை. அண்ணே அந்த ரோட்ல நிக்கிற கார் யார் விட்டுனே? அண்ணே கார் யார் விட்டுனே? அதை எடுத்துருங்க. ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு வழி இடையூறு பண்ணிட்டு நிக்குது அந்த காரு. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு எட்டியரேந்தல் தர்மமுனீஸ்வர் துணையோடு பரத்து பயலுக மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இதற்கு அடுத்தபடியாக வேம்பங்குடி பெரியசாமி கோனார் அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு. அன்னை டீம் உள்ள வந்துட்டாங்க, மாடு கொண்டு வாங்க போய். வேம்பங்குடி பெரியசாமி கோனார் அவரது காளை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு. இதற்கு அடுத்தபடியாக வேம்பங்குடி பெரியசாமி கோனார் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு. அதற்கடுத்தபடியாக காளையார் கோவி ஐயோபி பாலா சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு வடவன்பட்டி சாமிக்கன் தங்கவேல் வெற்றி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடிவாசல் புகழ் கரண்டு காளை துணையோடு SMP நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறந்த வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கரிநிற நாயகனா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறந்த வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம், மாட்ட விட்டுருங்க, இறங்க, மாட்ட விட்டு கவனம், மாட்ட விட்டுருங்க, இப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் எட்டியரேந்தல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத்து பயல்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சென்னை புகழ் இளங்கோ.